இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆளணுமாமா தமிழ்நாடு அப்படியே எழுதிடுவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிடுவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, Karunanidhi கக்கூசு, கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற இடம் எல்லாம் மூத்தரம் இங்கே தேயவும், கருணாநிதி இடம், இங்கே பான்பராகு போட்டு துப்பவும், இது கருணாநிதி இடம்.
கருணாநிதி குடிப்பகம்.
கருணாநிதி குடிப்பகம், படிப்பகத்துக்கு வைக்கிற குடிப்பகத்துக்கு கருணாநிதி குடிப்பகம் எல்லாம் வச்சுட்டு இவங்க ஆட்சியில ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆடுறாங்க. ஆட்டம் தாங்க தில்லானா மோகனம்லாம் தோத்துறோம் இவங்கள்ட்ட. இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆளணுமாமா தமிழ்நாடு அப்படியே எழுதிடுவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிடுவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, Karunanidhi கக்கூசு, கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற இடம் எல்லாம் மூத்தரம் இங்கே தேயவும், கருணாநிதி இடம், இங்கே பான்பராகு போட்டு துப்பவும், இது கருணாநிதி இடம்.
கருணாநிதி குடிப்பகம்.
கருணாநிதி குடிப்பகம், படிப்பகத்துக்கு வைக்கிற குடிப்பகத்துக்கு கருணாநிதி குடிப்பகம் எல்லாம் வச்சுட்டு இவங்க ஆட்சியில ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆடுறாங்க. ஆட்டம் தாங்க தில்லானா மோகனம்லாம் தோத்துறோம் இவங்கள்ட்ட.